டோக்கன் நம்பர் 6 2 6. முன்னாடி 6, பின்னாடி 6. 6.
அந்த காருக்கு வழி விட்டுருங்க, போயிட்டேன்.
நம் பந்தயத்திற்காக பரிசுகளை வழங்க இருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் உடனடியாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம். பந்தயம் முடிந்த நிமிடமே நம்மளுடைய அம்பலவெளி விநாயகர் ஆலயத்தின் முன்பாக பரிசு வழங்கணும். வழங்கக்கூடிய அன்பு உள்ளம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சார்பாக வழங்குகின்றார்கள். உடனே விழா மேடைக்கு வாங்க. பரிசு வழங்க.
ஆமாம், சீட்டு வாங்கியாச்சு, சீட்டு வாங்கியாச்சு.
டேய் விக்கி, மாட்டை நேரா வைக்க சொல்லி விட்டு விட்டு வயலுக்குள்ள விழுந்து போயிடும்.
உடாயிரம் உடாயிரம்.
ஒழுங்கா மாட்டை நேரா வை.
ஆ போயிச்சான். எங்க அவன்? பாய் போனேன் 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 போனேன். ஏய்
மாடு விட்டாச்சு. மாடு அனல் பறக்குது, அனல் பறக்கலையா?
ஓகே ஓகே.
இரண்டாவதாக திருப்பரணிக்காடு.
ஈச்சங்குடி அம்பலவிநாயகர் திருவேங்கட ஆலயத்துக்கு அற்புதமான மழை வந்து கொண்டிருக்கிறது.
போனேன் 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 போனேன்.
தற்பொழுது இரண்டாவதாக
21 வண்டி
ஏய் எங்கேயா போய்யா?
புளியங்குடி செந்தமிழ் முருகன் நினைவாக திருப்புரணிக்காடு வீரனார் காளியம்மன்.
ஸ்லோ ஸ்லோ போங்க. ஏய்
அடாடாடாடாய்
இரண்டாவது சுழற்சி பந்தயம் துவங்கி போய் கொண்டிருக்கின்றது. வந்த மறு நிமிடமே பரிசு வழங்கலாம்.
21 வண்டிகள். தற்பொழுது மூன்றாவதாக தொண்டைமான் ஏந்தலா வேதிய குடியா அனல் பறக்குது. மொத்தம் 21 வண்டிகள்.
அண்ணே சென்ட்ரா போனேன்.
மொதமாடு மாவடு குறிச்சி மகாமாரியம்மன்,
ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் துணை, கழனிவாசல் BKT மோகன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா.
வள்ளல் பெருமக்கள் உடனே விழா மேடைக்கு வாங்கப்பா. பரிசு அந்தந்த பொற்கரங்களால் வழங்கப்படும். யார் பரிசு வழங்குகிறோ அவங்களுடைய பொற்கரங்களால் மாடுகளுக்கு பரிசு வழங்கணும். உடனே பரிசு வழங்குறவங்க உடனே விழா மேடைக்கு வாங்க.
தற்பொழுது இரண்டாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள் ஐயனார்.
வெற்றி பெற்ற மாடுகள் உடனே பரிசு வழங்கி அவங்களை வெளியில அனுப்பணும்.
மூன்றாவதாக தொண்டைமானேந்தல்.
உடனே வாங்க. வழங்குறவங்க சீக்கிரம்
நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallampakadu Kaderi Ambal.
பரிசு வழங்குவது உங்களுடைய பொற்கரங்களால் பரிசு வழங்கப்படும்.
இரண்டாவது சுற்றுலை 21 வண்டி வருது. துறை தொண்டைமான் வளைவு வளைவு ஜெயராமா கவனம் கவனம். தற்பொழுது முதலாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். இரண்டாவதாக கழனிவாசல் VKT travel Kombukara Rakkachi Amman Mavadukurichi Mahamariamman. மூன்றாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள். கார் கவனம். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar காரே இளையராஜானே கவனம். தற்பொழுது ஐந்தாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்றுலையும் 21 வண்டிகள்.
போனேன் போனேன், கொஞ்சம் முன்னாடி போ. மாறிக்க மாறிக்க மாறிக்க. அப்படியே போ, அப்படியே அப்படியே போ.
முதமாடு தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா பொன்னக்காடு காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன். கார் குறைக்கிறேன். இரண்டாவதாக கழனிவாசல் VKT travel Mavadukurichi Mahamariamman.
போடணே
தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Konnakkadu Kaderi Ambal. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாபதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலை அரசி. திருநெல்லி வயலா தொண்டைமானேந்தலா ஜெயராமனா முருகேசனா?
போட்டோம், போடணே போடணே.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லிவயலா தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலாவா?
ஏப்பா என்ன
மீண்டும் முதலாவதாக தொண்டைமானேந்தல்.
யாரு? கரையப்பட்டி.
இரண்டாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar
ஆ ஆ, Pudukkottai மாவட்டத்தில் எந்த பள்ளியில் பஞ்சாயத்துக்கு வர்றோம்.
Vallampakadu Kaderi Ambal.
மீசை வந்து அப்பா.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கழனிவாசல் VKT travels Mavadukurichi Maha Mariamman Kombukara Rakkachi Amman. ஐந்தாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்ஷன் கலையரசி.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar, Vallambakadu Kaderi Ambal. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா, கொன்னக்காடு காளியம்மன். தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சிலம்பரசன். நான்காவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி, கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டிலே இரண்டாவது சுற்று 21 வண்டி. முதமாடு திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar, Vallambakadu Kaderi Ambal.
ஆ சரி வா போவா. கொடிலாம் வந்துருச்சா?
இரண்டாவதாக மணமேல்குடி
சரி, நல்லா ஏற்றி பாட்டு, கீழே இறக்கி பாட்டு.
ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். ஆடு பூரா வந்து ஒட்டி
போ போ, போதும் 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 போதும். ஏற்றி ஏற்றி ஏற்றி, அதில் போங்க, அதில் போங்க, அதில் அதில்.
எல்லாத்தையும் கவர் பண்ணோம்னா அங்கே புடி கொடுத்துருவாங்க.
கொடுக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய்,
ஒரு அடிச்சு கொண்டே வீட்டில் பக்கம் கொண்டு நின்று
மருந்து வைக்கணும், வேலை வைக்கணும், 3 நாளைக்கு வேலை வைக்கணும், வேலை வச்சு கழுவணும். ம் ம்
வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக மணமேல்குடி
என்ன?
மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசு.
அப்படியே போங்க. லெஃப்டில் போயிட்டு இருந்து 5 இருந்துருக்கு.
முதல்ல மாதிரி ஒரு கடிங்க அப்பா பச்சை கொடி வரப்போது மாட்டுல ஒண்ணு சேருங்கய்யா. என்ன இப்படி வர்றீங்க எல்லாம்? மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல், இரண்டாவதாக மணமேல்குடி, மூன்றாவதாக அடியமரக்காடு. அப்பா மாடு மறிச்சுக்கிறாள், மறிச்சுக்காம ஓட்டுங்க.
போயிடுவாண்ணே. போய் போயிடணும். உள்ளே போயிரு. ஏய் ஏய் இதில் உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு, போய் உள்ளே போய் நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. அண்ணா அண்ணா போட்டும். பார்த்து போனால் குறுக்க விடாம ஏற்ற மாதிரி மாடு வரும். போங்க போங்க, பின்னாடி மாடு வரும். இங்கே போ போ, நீங்கள் போங்க.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, முன்னாடி மாடு, பார்த்து. பின்னாடி மாடு மாடு, போங்க போங்க போங்க, நீங்கள் போங்க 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 போங்க, போயிருங்க போயிருங்க போயிருங்க, நறுக்கு உள்ளே பார்த்துருங்க. போ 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 போ. ம். ஏய், யார் மாடு பத்த போகுது, போங்க. அண்ணே மாட்டை பிடிங்க, அண்ணே மாட்டை பிடிங்க. சும்மா போன முன்னாடி போய் பாருங்களேன், முன்னாடி அண்ணே. ஏய் பிடிங்க, புடி புடி, கையில் புடி, கையில் புடி, கையில் புடி.
ஏய் கீழே வந்துட கூடாது, காலை வச்சு மிதிக்காதீங்க.
போனேன் போனேன் போனேன், புரியல புரியல.
6 பரிசு இருக்கு. கமிட்டி அங்க போக. மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக கலக்கமங்கலமா மணமேல்குடியா ரஞ்சிதா சுப்பையாவா.
ஏய் ஏய்,
மீண்டும் மூன்றாவதாக மணமேல்குடி ராணி சரவணன் செல்வா பிரதர்.
ஸ்லோவா போனேன்.
நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனா நினைவாக தர்ஷன் கலை அரசி. எப்பா பைக்கு பின்னாடி யாரும் இடையூறு பண்ணாது வாங்க. மாடு வந்து சேருது, அஞ்சாம் மாடு வந்துட்டான் போலாம். மாடு சேருது முன்னாடி வாங்க. ஐயா ஓரமான பாட்டுங்க பைக்கு. ஐயா பால் கொண்டு வர சொட்டையில கொட்டி அவரைலாம்.
கமிட்டி தான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர்ஸ். நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலை அரசி.
ஏய்
கொடுத்துட்டியானே எல்லாம் ஒன்று கூடி வந்தால திமிழ் திமிழ்ல வந்துச்சு 10 10.
மாடை பின்னாடி பாருங்க. போனேன் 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 போனேன்.
இங்கிட்டு ரெண்டு, இங்கிட்டு ரெண்டு, இங்கிட்டு ரெண்டு போயிருச்சு. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal.
Slow slow ஸ்லோ அண்ணே, மாடு அங்கே வருது.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா.
கண்ணாண்ட பார்த்துங்க. ஆ அப்படி அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி. தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜமீலா கொன்னக்காடு காளியம்மன் போட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பாலா.
போனேன் போட்டேன்
ஆறாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. போட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. வந்துகிட்டே இருக்கட்டு பைக்கு, அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal.
போட்டேன்
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டேன் போட்டேன்.
நான்காவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். ஆறாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal. இந்த சேர்வை அந்த தேவரும் பார்ட்னரா? இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஐயா வணக்கம். மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் சக்தி சரவணன் செல்வா பிரதர். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar.
அப்படியே போயிருங்க நைஸா. போட்டு போட்டு போங்க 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 போங்க
Vallambakadu Kaderi Ambal. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
போங்க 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 போங்க.
ஐயா ஐயா 6 பரிசு இருக்கு, விட்டுறாத. 6 மாத்திரம் பின்னாடி ரோடு வரட்டும், பாவம். இறக்கி விட்டு போயிட்டாரா டீச்சர்?
மெல்ல மெல்ல போங்க.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல்
ரொம்ப ஸ்பீடாக போறீங்க.
துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal அவர்களுடைய மாடு.
ஆ ஆ ஆ அப்படியே போங்க, போயிட்டே இருங்க, அப்படியே போயிட்டே இருங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவிய முருகேசன் சரவணன். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
ஓட்டு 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 ஓட்டு
தற்பொழுது இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
தாண்டி வந்து கொண்டிருக்கின்றார்.
நான்காவதாக தற்பொழுது ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
கடத்தில் உள்ள ஓரமாக மாடு ரொம்ப பேர போராட்டமாகுது, எல்லாம் சேர்ந்து வருது.
போட்டு போட்டு போட்டு
ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது.
முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM பில்லர்.
எல்கையில கவனம், எந்த மாடு முன்னேறும்னு பாத்துக்கணும்.
டேய் வெளியால் யாரும் முடியாத நின்னுக்க.
போட்டு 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 போட்டு
டேய் தம்பி நின்னுக்கடா அப்படி. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal. கார குறைச்சிக்கங்க. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டு போனேன் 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 போனேன்.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar
எழுகோட்டில் மாடை தள்ளி பிடிங்க, அங்கே பிடிக்க கூட அடுத்த மாடு பின்னாடி வந்து மோதிரும்.
அண்ணா இதை விடுண்ணே, மாட்ட விடுண்ணே. ஏற்றி ஏற்றி
Vallambakadu Kaderi Ambal.
போட்டு விடு.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா.
ஏய்
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
போட்டேன், போங்க போங்க. கீரை மாற்றி போட்டீங்களா?
3 மாடு தனியா ரஞ்சித்து.
போங்க.
ஆஹா மாடு வெளியில போச்சு.
ஏய் வெளியில்
போகுது மாடு பூரா.
போட்டோம்.
போனேன் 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 போனேன்.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பிள்ளர்.
ஏய்
வெளியால் முடியாராஜ் நின்னுக்கங்க, மாட்டை ஏற்றி விட்டு நின்னுக்கிறங்க. இங்க வரியா அழுதுகிட்டே ஓட்டத்தை போட்டு பாரு.
நில்லு நில்லு நில்லு.
கார் ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா.
மாடு வந்துருச்சு.
இதாரியா ஓட்டு. முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக பி எம் பிள்ளை.
ம் போனேன். ஏய் ஆ ஸ்டாப்புங்கடா அடிவேட்டம்மா. போனேன் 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 போனேன். ஆ அப்படியே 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 போனேன். போயிட்டே இரு, போயிட்டே இரு. அப்படியே நைஸாக போயிட்டே இரு. போனேன்.
அற்புதமான ஓட்டு. முருகேசன் நெம்மேலிக்காடு சிலம்பரசன் சரவணன் மாவளங்க தம்பி.
போட்டு போட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. நேராக போயிட்டே இரு,
உங்களுடைய மாணவன் சரவணன் சிறந்த உதவியாளர்.
போயிட்டே இரு, போயிட்டே இரு,
அற்புதமான ஓட்டு.
விலை நின்னுங்கப்பா, மாடு வருது.
போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
விலை நின்னுங்க.
ஓட்டு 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 ஓட்டு. நான் போனேன் போனேன்.
தண்ணி எப்படிங்க?
அப்படியே ஓரத்தில் போயிரு, நிப்பாட்டுனேன்.
ஓரம் ஓரம். அற்புதமான ஓட்டியா. விலை நின்னுங்கப்பா, விலை நின்னுங்க, மாடு வருது. மாட்டுக்கு இடையூறு.